Hi friends, நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசை கணக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள கூடுதல் ஒரு கணக்கு இன்னைக்கு பார்க்க போகிறோம். Zero point four zero plus zero point four three plus zero point four six plus and so on plus one என்ற தொடரின் கூடுதல் கேட்டிருக்காங்க. இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல் லாஸ்ட் வேல்யூ கொடுத்துருக்காங்க, எல் வேல்யூ கொடுத்துருக்காங்க, என் கொடுக்கல, கூடுதல் கேட்டிருக்காங்க. நமக்கு என் தேவை. அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம நார்மலாக வந்து கூடுதலுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்போம்? S N is equal to n by two into two a plus n minus one into d அப்படிங்கிற ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணியிருப்போம். அது வந்து என் வேல்யூ தெரிஞ்சிருந்தா பண்ணியிருப்போம். ஆனால் இங்கே லாஸ்ட் வேல்யூ கொடுத்துட்டு என் வேல்யூ கொடுக்காம கேட்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, என் வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் தான் கூடுதல் கண்டுபிடிக்கணும். அப்போ இதில் வந்து முதல் வேல்யூ என்ன அப்படின்னா zero point four zero, last value என்ன அப்படின்னா ஒன்று, டி வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் த்ரீலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோவை வந்து லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ கிடைக்கும் டிஃப்ரென்ஸ். அதை இந்த ஃபார்முலா, அதாவது என் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா L minus A by D plus one. இந்த ஃபார்முலாவில் இந்த வேல்யூவை அப்ளை பண்ணி என் வேல்யூ ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ எல் வந்து என்ன ஒன்று, ஏனுடைய value zero point four zero by D வந்து zero point zero three plus one. இப்போது இதுலேருந்து இதை லெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா zero point sixty by zero point zero three plus one. இப்போ இதில் வந்து பாயிண்ட்டை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிப்போம், ஜீரோ சேர்த்துப்போம். அப்போ ரெண்டுமே ரெண்டு ரெண்டு டிஜிட் தான் இருக்குது, தள்ளி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சிக்ஸ்டி பை த்ரீ பாயிண்ட்டை ரிமூவ் பண்ணும்போது இந்த ஹண்ட்ரட் மேலேயும் வந்து ஹண்ட்ரட் அளவு பெருக்குவோம், கீழே ஹண்ட்ரட் அளவு பெருக்கும் போது நமக்கு வந்து என்ன வரும்னா சிக்ஸ்டி பை த்ரீ வரும் ப்ளஸ் ஒன். இப்போ இதை கேன்சல் பண்ணோம்னா இருபது plus one, n is equal to இருபத்தி ஒன்று. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், என் வேல்யூ இருபத்தி ஒன்றுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். நமக்கு இப்போ வந்து எல் வேல்யூ கொடுத்துட்டு நமக்கு கூடுதல் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கான கூடுதலுக்கான ஃபார்முலா வந்து S N is equal to n by two into a plus l. இப்போ நம்ம வந்து என் வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம், என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஒன். இப்போ twenty one by two, a value என்ன ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ, இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ, L என்ன ஒன்று ப்ளஸ் ஒன்று.
இது ரெண்டையும் கூட்டினோம்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோன்னு வரும். இப்போ இந்த டூக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணோம்னா ஜீரோ பாயிண்ட் செவன். இப்போ ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா ஃபோர்டீன் பாயிண்ட் செவன் வரும். இதுதான் ஆன்சர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னா டவுட்டு கேளுங்க. கூட்டுத்தொடர் வரிசை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுல கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து பெருக்கு தொடர் வரிசை பார்க்கலாம். ஓகே, டவுட் இருந்தால் கேளுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.